அன்பிற்கினிய நண்பர்களே, திரு ஆதவ் அர்ஜுன் அவர்களை பற்றிய என்னுடைய கருத்துக்களை மாமனாரின் மருமகன் மட்டுமே என்கிற தலைப்பில் வெளியிடுகிறேன். அவர் ஒரு பெரிய சித்தாந்தவாதியோ அரசியல் தெளிவு பெற்றவராகவோ என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரை பற்றி நான் ஒரு முடிவுக்கு வருவதற்கு இரண்டு விஷயங்கள் அடிப்படையாக இருந்தன. ஒன்று, தந்தி டிவியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர் கொடுத்த பேட்டி. அதில் திரும்ப திரும்ப திருமதி அசோகா வர்ஷினி அவர்கள் கேட்டபோது கூட நழுவி கொண்டிருந்தாரே தவிர அவர் சகோதரி 2-3 முறை திரும்ப திரும்ப கேட்டார். ஆனால் அவர் கேட்ட எந்த ஒரு அவசியமான கேள்வியையும் இவர் தட்டிவிட்டு தள்ளிக்கொண்டே போனாரே தவிர பதில் சொல்லவில்லை. ஒரு டம்மி பீஸ் என்றே என் மனதில் பதிவானது இவரை பற்றிய அபிப்பிராயம். இவருடைய பேட்டி திருமதி ஜூலி மாரியப்பனால் எடுக்கப்பட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் இன்று 14 தேதியிட்ட இன்று 14 டிசம்பர் 24 தேதியிட்ட பத்திரிகையில் வந்திருக்கிறது. அதையும் படித்து பார்த்தேன். திருமதி அல்லது ஜூலி மாரியப்பன் அவர்கள் எடுத்த பேட்டி கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கிறது என்று சொல்வதை விட இவர் அங்கே அதிகமாக உளறி இருக்கிறார் என்று சொல்லலாம். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, அரசியலை பற்றிய அடிப்படை ஞானமும் அவருக்கு இல்லை. ஏதாவது ஒரு பதவிக்கு வர வேண்டும் தமிழ்நாட்டில், அதனால் தமிழ்நாட்டில் மந்திரியாக வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே அவருக்கு மேலோங்கி இருப்பதாக நான் கருதுகிறேன். அது இந்த இரண்டு பேட்டிகளில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், சொல்லிய கருத்துக்கள் இவர்களை வைத்துத்தான். முதலாவதாக, இவர் 6 மாத காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். சட்டப்படி அது தவறு என்று ஒரு வழக்குரைஞராக நான் கருதுகிறேன். சஸ்பென்ஷன் என்று சொன்னால் அது 2 விதமாக செய்யலாம். ஒன்று, நீக்கம், இடைநீக்கம் செய்துவிட்டு ஒரு அரசு அலுவலரோ யாரோ கட்சிக்காரரோ பிறகு ஒரு நோட்டீஸ் கொடுத்து விளக்கம் கேட்டு அவர் கருத்துக்களை ஆராய்ந்து ஒன்று ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், அதாவது அரசு வேலையை விட்டோ அல்லது கட்சியை விட்டோ நீக்கலாம், அல்லது விளக்கங்களை ஏற்றுக்கொண்டோம், அவர் வேண்டுமென்றே எந்த தவறும் செய்யவில்லை என்று திரும்பவும் வேலையில் சேர்த்து கொள்ளலாம். இன்னொரு சஸ்பென்ஷன் என்பது தண்டனை. 3 மாத காலம், 1 வருட காலம், 6 மாத காலம் அந்த சஸ்பென்ஷன் கட்சியிலிருந்து அதற்கு இடைநீக்கம் என்கிற வார்த்தை இன்டரிம் சஸ்பென்ஷன் அல்ல, ஒரு பனிஷ்மெண்டாக கொடுக்கலாம். இதை திரு திருமாவளவன் தெரிந்து செய்திருக்கிறார். இதற்கு இடையே இருக்கிற இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாட்டை என்று நான் கருதவில்லை. அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிற காரணம், அவர் இன்று வரை தான் ஒரு வழக்குரைஞர் என்று சொல்லிக்கொண்டு அந்த கார்டு, பார் கவுன்சிலால் கொடுக்கப்பட்ட கார்டை, வழக்குரைஞர் கார்டை வைத்துத்தான் ஹைகோர்ட்டுக்கு வந்து போய்கொண்டிருக்கிறார். அவர் எந்த வேலையாக வந்தாலும் சரி, அதை வைத்துத்தான் உள்ளே வருகிறார். அவர் இப்படிப்பட்ட அடிப்படை தவறை, அதாவது ஒரு சஸ்பென்ஷன் என்கிற பனிஷ்மெண்டை இவரை திரு ஆதவை விளக்கம் கூட கேட்காமல் அவருக்கு வழங்கியிருப்பதென்பது திரு திருமாவளவனுக்கு சட்டமும் தெரியவில்லை, நியாயமும் தெரியவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறது. போகட்டும், அது அவர்கள் கட்சி பிரச்சனை. திரு ஆதவும் அதை சுட்டிக்காட்டவில்லை. அவருக்கும் பெரிய அனுபவம் எதிலும் இல்லை. தன்னை ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று உலகம் ஆராதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரே தவிர அவருக்கு எதுவும் தெரிந்திருப்பதாக நான் கருதவில்லை. சட்டப்படி இந்த சஸ்பென்ஷன் என்பது ஒரு பனிஷ்மெண்ட், அது சட்டத்தில் நிற்காது. அவரை விளக்கமே கேட்காமல் யாரும் யாரையும் தண்டிக்க முடியாது என்பது இந்த உலகின் அடிப்படை விதிகளில் ஒன்று. ஒரு வழக்குரைஞன் என்று சொல்லிக்கொண்டு தன்னை சொல்லிக் கொள்ளுகிற திரு திருமாவளவன் இந்த எலிமெண்டரி விஷயம் கூட தெரியவில்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். போகட்டும். இந்த இரண்டு பேட்டிகளிலே அவர் திரு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருப்பது என்பது ஒரு 3-4 விஷயங்களை நான் சொல்லுகிறேன். அதை வைத்து என் கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன் அல்லது தெளிவுபடுத்துகிறேன். 2016, 2019, 2021, அதாவது 2 சட்டமன்ற தேர்தல்கள் 2016 2021 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்காக உழைத்தேன் என்று சொல்லுகிறார். உண்மை என்றே தெரிகிறது. திரு ஸ்டாலினோடும் அவருடைய மருமகன் சபரீசனோடும் கொஞ்சம் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக சொல்லுகிறார். இன்றைக்கு திரு சபரீசனோடு மட்டுமே தொடர்பில் இருப்பதாக சொல்லுகிறார். ஒன்று. இரண்டு, இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் 18 நாட்களில் சேர்ந்தே இவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சி ஒரு அகில இந்திய கட்சி அல்ல. அப்படி ஒரு முயற்சி எடுத்து மராட்டியத்தில் ஒன்றிரண்டு கேண்டிடேட் வேட்பாளர்களை போட்டு மானம் போனதுதான் மிச்சம் அவருக்கு. திருமாவளவனுக்கு 50 வாக்குகளோ 67 வாக்குகளோ வாங்கினார். போகட்டும்.
அந்த கட்சியில் 10 பொதுச் செயலாளர்கள் இருக்கிறார்கள். இவர் கடைசி ஜூனியர் மோஸ்ட் துணை பொதுச் செயலாளர். 10 துணை பொதுச் செயலாளர்கள், இவர் அதில் கடைசியாக போடப்பட்டிருக்கிறார். அந்த கட்சியில் சேர்ந்து 18 நாட்களிலேயே அந்த பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை திரு ஆதம் அவர்களிடம் அவர் ஒரு லாட்டரி, தடை செய்யப்பட்ட லாட்டரியை தமிழ்நாட்டில் விற்பனை செய்து அதன் மூலமாக தமிழ்நாடு மக்களுக்கு அறிமுகமாக ஒரு குற்றவாளியாக மட்டுமே தெரிந்திருக்கிற அறிமுகமாகியிருக்கிற திரு மார்ட்டின் அவருடைய மருமகன், மார்ட்டினுடைய பணம் இவருக்கு பல விதங்களில் பயன்படுகிறது என்று நான் அறிகிறேன். அதை தவிர சொந்த சரக்கு எதுவும் இவரிடம் இல்லை. பணம் இருந்தால் பணியாளர்கள் கிடைப்பார்கள், ஒரு அலுவலகம் கிடைக்கும், கொஞ்சம் செலவு செய்தால் ஊடகங்களிலே பெயர் வருகிற மாதிரி பார்த்து கொள்ளலாம். இது எல்லோருக்கும் இயலும். பல உதாரணங்கள் தமிழ்நாட்டிலும் உண்டு, இந்திய அளவிலும் அகில இந்திய அளவிலும் இருக்கின்றன. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே கேட்கிறார்கள், உங்களை திரு திருமாவளவன் அரசியல் பேச வேண்டாம், அந்த புத்தகம் வெளியிடுகிற நிகழ்ச்சி என்று சொன்னார் அல்லவா, ஏன் மீறி பேசினீர்கள்? அவர் சொல்லுகிற பதில், இங்கு யாரும் யாருக்கும் அடிமையில்லை, நான் எப்படி பேசாமல் இருக்க முடியும், என்னை கட்சியிலிருந்து எடு என்றெல்லாம் சொல்லுகிற போது நான் பேசாமல் இருக்க முடியுமா? இது யாருக்கும் யாரும் அடிமையில்லை என்பதை திமுகவுக்கு தான் அடிமையில்லை என்று சொல்லுகிறாரா, திருமாவளவனுக்கும் தாம் அடிமையில்லை என்று சொல்லுகிறாரா என்று உறுதியாக கணிக்க முடியவில்லை. அவர் சொல்லியிருக்கிற பின்புலத்தை பார்த்தால் இது இரண்டுக்கும் பொருந்தும் என்றே நான் கருதுகிறேன். இன்னொன்றும் சொல்லுகிறார் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை அவருக்கு அங்கே கொடுத்திருக்கிற பேட்டியிலே, திரு திருமாவளவன் அங்கே வந்திருந்தால் புத்தகம் வெளியிடுகிற ஃபங்க்ஷனுக்கு நான் அரசியல் பேசியிருக்க மாட்டேன். இது கிட்டத்தட்ட திருமாவளவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வார்னிங். நீ வராமல் என்னை பேசக்கூடாது என்று சொல்ல நீ யார்? இதை இத்தோடு விட்டுவிடுவது எல்லோருக்கும் நல்லது. ஆனால் அவருக்கு பேச தெரியவில்லை, அடிப்படை அரசியல் அறிவு எதுவும் இல்லை என்பதற்காகத்தான் இதை நான் சுட்டி காட்டுகிறேன். இவர் 2021 அசம்பிளி தேர்தலின் போது திமுக சார்பாக திருமாவளவனோடு பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட தான் சொல்லித்தான் 6 தொகுதிகளை பெற்றுக்கொண்டு திருமாவளவன் அந்த கூட்டணியில் சேர்ந்தார் என்று பொருள் தொனிக்க அவரே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில் சொல்லியிருக்கிறார். எனவே 21 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வேலை செய்தார் என்பதும், திமுகவின் சார்பாக திருமாவளவனோடு பேசி 6 சீட்டுக்கு ஒப்புக்கொள்ள வைத்தார் என்பதும், வெளிப்படை. இன்றைக்கு மன்னராட்சி என்று பேசுகிறவர், திரு உதயநிதியை கடுமையாக சாடுகிறவர், தந்தி டிவி பேட்டியில் அவருக்கு ஒன்றும் தெரியவில்லை, கற்றுக்கொள்ளவும் தயாராக இல்லை என்று திரு உதயநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்தவர், மன்னராட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியவர், 2021இல் இதே உதயநிதி ஸ்டாலினுக்கு சீட்டு வழங்கப்பட்ட போதே அவர் அடுத்து மந்திரியாவார், அதற்கடுத்து முதலமைச்சராகி விடுவார் என்று கணித்திருக்க வேண்டாமா? அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்ட் என்று தன்னைத்தானே பட்டஞ்சூட்டி கொண்டு அதில் பெருமைப்பட்டு கொள்ளுகிற திரு ஆதவுக்கு இந்த அடிப்படை அரசியல் அறிவு இல்லாமல் 21இல் திமுகவிற்கு வேலை செய்திருக்கிறவர் இப்போது மன்னராட்சியை பற்றி பேசினால் என்ன பொருள்? இன்னொன்று, நீங்கள் எம்பி எம்எல்ஏ பதவி கேட்டீர்களா என்று கேட்கப்பட்ட போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவர் சொன்ன பதில், எனக்கு மாநில அரசியல்தான் விருப்பம், எனவே அதை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்றால், எம்பி நான் கேட்கவில்லை, எம்எல்ஏ கேட்டேன், கொடுக்கவில்லை, கிடைக்கவில்லை, அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள முடியும் என்று நான் மிகவும் பணிவாக கருதுகிறேன். திரு திருமாவளவன் அவர்களை பற்றி இவர் சொல்லுகிற போது my favourite leader என்று சொல்லுகிறார். ஸோ இவருக்கு பல லீடர்கள் இருந்தால்தான் ஃபேவரேட் லீடர் இருக்க முடியும். ஆங்கிலம் ஒரு நல்ல மொழி. Favourite leader, selfless leader, true leader, worshipful leader சொல்லிக்கொண்டே போகலாம். லவ்வபிள் லீடர், இப்படி பலவிதமான கருத்துக்களை சொல்லக்கூடும். இன்றைக்கு திரு திருமாவளவன் ஃபேவரேட் லீடர், நாளைக்கு இன்னொரு கட்சியிலே இவருக்கு selfless, true or worshipful leader கிடைக்கலாம். இதை நான் ஹேஷியமாக சொல்லவில்லை, கிடைத்தால் இவர் போய்விடுவார். இவரை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில் கேட்கிறார்கள், நீங்கள் அதிமுகவுக்கோ வேற கட்சிக்கோ உங்கள் அமைப்பு வேலை செய்யுமா? நான் இன்னும் முடிவு செய்யவில்லை, அதைத்தான் அவர் சொல்லுகிறாரே தவிர நான் இல்லை வேற எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், இன்னும் முடிவெடுக்கவில்லை, என்னுடைய தலைவரிடம் நான் பேச வேண்டும். ஆக இவர் கட்சியை விட்டு போகவே மாட்டேன் என்ற நிலைப்பாடை எடுக்க தயாராக இல்லை. இன்னொரு கட்சிக்கு போக வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவாகவும் இருக்கலாம், வேறு கட்சியாகவும் இருக்கலாம். அதுதான் கேட்கப்பட்ட கேள்வியும் கூட. எனவே இவர் அரசியல் ஆசை இவரை ஆட்டுவிக்கிறது.
குறிப்பாக ஒரு எம்எல்ஏவாக வந்து இவர் அமைச்சராக வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை ஆட்சியில் பங்கு என்கிற கூச்சலை இவர் உரக்கச் சொன்னதற்கு கூட காரணம், திருமா ஒரு மந்திரி பதவியை வேண்டாம் என்று சொல்லிவிடுவார், துணை முதலமைச்சர் மிக நிச்சயமாக கொடுக்க மாட்டார்கள், முதலமைச்சருக்கும் வாய்ப்பே இல்லை திருமாவுக்கு, அப்படி ஒரு மந்திரி கொடுத்தால் தனக்கு கிடைக்கும் என்று ஆசைப்பட்டிருப்பார் என்று நான் பலமாக கருதுகிறேன். இவர் திமுகவிலும் வேலை செய்திருக்கிறார், மாமனார் சம்பாதித்த பணம் இருக்கிறது. இவர் விசிகாவின் சார்பாக ஒரு மந்திரி கிடைத்தால் தனக்கு கிடைக்கும், பதவிக்கு பின்பக்க சுவரேறி குதித்து வரலாம் என்று விரும்பியிருக்கிறார். அது தோற்றுவிட்டது என்றே நான் கருதுகிறேன். இவர் எப்போது தந்தி டிவி பேட்டியில் திரு உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து பேசிவிட்டாரோ, கடுமையாக எதையும் கற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று வார்த்தைகளை விட்டுவிட்டாரோ, இனி இவர் திமுக பக்கம் அல்லது திமுக கூட இருக்கிற எந்த கட்சியின் பக்கமும் போக முடியாது. இதுதான் யதார்த்தம். ஒருவேளை விசிகே வெளியே வந்து திமுக கூட்டணியிலிருந்து அண்ணா திமுகவில் சேருமானால் கூட்டணியில் மீண்டும் அண்ணா திமுகவில் இவர் தனியாக சேராமல் தான் போய் திருமாவளவன் கூட போய் சேர்ந்து திருமாவளவன் கட்சி சார்பாக அண்ணா திமுக கூட்டணியிலும் இவர் திமுக கூட்டணியில் என்ன கோஷம் எழுப்பினாரோ ஆட்சியில் பங்கு என்பதை அங்கும் கேட்டு வாங்கலாம். அதற்கு செலவு செய்யக்கூடிய பணம் ஒருவேளை அண்ணா திமுகவுக்கு பணம் தேவைப்படலாம், திரு திருமாவளவனுக்கு தேவைப்படலாம். அந்த யாருக்கு தேவைப்படுகிற பணமும் இவரிடம் அபரிமிதமாக கொட்டி கிடக்கிற காரணத்தால் ஒரு எந்த தியாகமும் இல்லாமல் எதுவும் செய்யாமல் ஒரு மந்திரியாகலாம் என்று ஆசைப்படுகிறார். கொஞ்சம் மக்கு என்றே நான் கருதுகிறேன். இந்த வார்த்தைக்காக என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் ஒரு அரசியல் பார்வையாளன் நேர்மையாக இருக்கிற போது இப்படி ஆசையினால் மட்டுமே உந்தப்பட்டு அரசியலுக்கு வருகிறவர்களை எந்த தியாகமும் இல்லாமல் பின்புலமும் இல்லாமல் அமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுகிறவர்களை நான் வேறு மொழியில் அழைக்க இயலாது. நன்றி, வணக்கம்.